Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksஇல் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி சாரீஸ் என்ன அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா original pure silk saree. Maximum உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், சில சாரீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் இருக்குது. நான் ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு என்ன ஆஃபரு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டைரெக்டாக நீங்கள் வரணும்னு இல்லை, நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தாலும் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், thousand four fifty, fifty percent offer. நல்ல ஒரு green colour saree, maroon colour border, சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே மெரூன் கலரில் அந்த புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு இந்த சாரீ மோர் தென் ஒர்த்து. ஏன்னா பார்டரு அதெல்லாமே நல்லா எடுப்பாக இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லாவே வந்து ரொம்ப எடுப்பாக இருக்குது. கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலருங்க. பாருங்கள், இதுதான் வந்து முந்தி போர்ஷன். ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணிடாதீங்க, வேணும்னா எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ ரம்ஜான் வருது, முகூர்த்த சீசனெல்லாம் இருந்தது, அதுக்காக வந்து சில்க் சாரீ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா வந்து green colour saree, orange colour border, double side border கூட அவைலபிள் இருக்குது. கீழே லென்த்தான பெரிய பார்டர், பல்லுவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசல்ஸ் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முடிச்சுக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன். பச்சை கலரில் ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் பார்டர், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் கலர் சாரீ, மெஜந்தா கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தி வருது. மூணாயிரம் ரூபாய். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர். இது வந்து ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி பேட்டர்னில் இருக்குது, பார்டர்லெஸ் சாரீ. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. முந்தியும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெஜந்தா கலரில் வருது. ப்ளைனாக இருக்கிறது ப்ளவுஸு, டிசைன் வந்திருக்கிறது முந்தி. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்கள், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் ப்ளூ கலரில் பார்டர். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். லைட் வெயிட்டில் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் வந்த மாதிரியான டிசைன். இந்த ப்ளூ கலரில் தான் உங்களுக்கு வந்து பல்லுவும் வருது, ப்ளவுஸும் வருது. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. யூனிக்கான பேட்டர்னாக தாங்க இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கும் போது நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த சாரீ பாருங்கள், நல்லா ஒரு peach colour saree. Peach colour சாரியில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மூவாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக தான் உங்களுக்கு நான் ரேட் சொல்லியிருக்கேன். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குது. செம சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், நல்லா வந்து ஒரு செம சூப்பரான உங்களுக்கு வந்து வயலட் கலரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் மூவாயிரத்தி நானூற்றம்பது. ரொம்ப சூப்பராக இருந்தது இது. லைட் வயலட் கலரு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பார்டர் வந்து நல்ல ஒரு டார்க்கு வயலட்டு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சாக இருந்தது. ரொம்ப ஷைனிங்காக இருந்தது இந்த சாரீ பார்க்குறக்கு. ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. சூப்பராக ஷைனிங்காக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வருது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தய கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் வருது. ரொம்ப அழகாக இருக்குது இதுவுமே. இந்த சாரீ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் மூ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் இது. த்ரீ தௌசண்ட் இது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனு நேவி ப்ளூ கலரில் பார்டரோட வருது. எதுவுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மெஜந்தா கலர் உங்களுக்கு பார்டர் வந்து சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பேட்டர்னும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது. யூனிக்கான பேட்டர்ன் தான் இது எல்லாமே. நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் விரும்புகிறீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க தாராளமாக. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனில் வந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபருங்க. லைட் க்ரீனு பார்டர் வந்து டார்க் க்ரீனில் வருது.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்து வச்சுருந்தாங்க அங்கே. இது மாதிரி விரும்புகிறவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அங்கே இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது. யூனிக்கான பேட்டர்ன் தான் இது. இது பாருங்க, மூவாயிரத்தி நானூறுரூபா கிட்ட வருது. க்ரீன் கலரில் ரெட் கலர் பார்டர். ரொம்ப ஷைனிங்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது சாரீ. அந்த மெரூன் கலர் மாதிரி தான் உங்களுக்கு பார்டர் அண்ட் ப்ளவுஸ் வரும். யூனிக்கான பேட்டர்ன் தான் இதுவுமே. இதுவும் வேணும்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. எல்லாமே ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாமல் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலரு, க்ரீன் கலர் பார்டருங்க. நல்லா இருக்குல்ல இந்த பேட்டர்ன். இது வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தது நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு. இது வந்து எல்லோ கலரில் கீழே லென்த்தாக வந்து ஒரு பத் டுவெல் இன்ச் பார்டரு, மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன கரை வச்சு பார்டர். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, இது வந்து ஒரு ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டரோட வருது. தௌசண்ட் ருபீஸ் வருது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில். நல்ல யானை போட்டிருக்கு பார்டரில். Green colour saree, red colour border. ஆனால் நல்ல பெருசாக இருக்குங்க ரெட்டு, பெரிய ரெட்டில் டுவெல் இன்ச் பார்டரு. அதில் பாருங்க அன்னப்பறவை யானை போட்டிருக்கு. மேல் பார்டரில் யானை மட்டும் போட்டிருக்கு. இந்த பார்டருக்கு தான் மெயினாக ஒர்த்துன்னே நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட்.